வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மே 8. தலைப்பு: இனி சினம் இல்லை. ஒருவரிடம் ஒரு வாரம் எடுத்துக்கொண்டு அவரிடம் மட்டும் சினம் தவிர்த்தல் பயிற்சியை ஒருமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவருக்கும் நமக்கும் என்ன உறவு? கேள்விக்குறி. எத்தகைய உறவு? கேள்விக்குறி. அவர் நமக்காக, நம் நலனுக்காக எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்திருக்கிறார்? கேள்விக்குறி என்று எண்ணி பார்க்க வேண்டும். பலமுறை பல நாட்கள் நமது மகிழ்ச்சிக்காக அவர் ஆற்றிய தொண்டினை உற்று நோக்கினால் இத்தகைய அன்பு உருவத்தின் மீது, அன்பு கொண்ட நபர் மீது, உறவினர் மீது நான் சினம் கொள்வது தகாது. எனவே இன்று முதற்கொண்டு அவர் மீது சினம் கொள்ள மாட்டேன் என்ற எண்ணம் உண்டாகும். இந்த எண்ணத்தோடு அவரது உருவத்தை மனதில் நினைத்து இம்முடிவை எடுத்துக்கொள்வோம். இன்று முதற்கொண்டு 7 நாட்கள் இந்த பயிற்சிக்கு ஒதுக்கிக் கொண்டு காலையிலே எழுந்தவுடன் இன்று இவரோடு தொடர்பு கொண்டு பேசப்போகிறேன், இன்ன இன்ன வேலையில் செயலில் ஈடுபட போகிறேன், அவர் இன்னது சொன்னால் எனக்கு சினம் எழுவது இயல்பாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இன்று அவர் என்ன சொன்னாலும் சரி, சினம் எழாது காப்பேன். சினம் வருமேயானால் அந்த இடத்திலே விழிப்பு நிலை கொண்டு என்னை தடுத்து கொள்வேன் என்று உறுதி கொண்டு அவர் என்ன சொல்வார் என்று தெரிந்து கொண்டு அதற்கும் மேலே நாமே அமைதியாக பதில் சொல்ல வேண்டும் அல்லது பதில் பேசாமல் இருக்க வேண்டும் என ஒரு மானசீக நாடகமே தயார் செய்து கொள்ள வேண்டும்.
மீண்டும் அந்த நாளிலே அவரோடு பல முறை சந்தித்து பேச, செயலாற்ற வேண்டியிருக்கும். அப்போதெல்லாம் விழிப்போடு இருந்து இவரோடு சினம் கொள்ளாது நாம் இந்த நாளை கழிக்க வேண்டும் எனவும் பழகிக்கொள்ள வேண்டும். இடையிடையே அப்போதைக்கப்போது சங்கற்பம் இயற்றி மன வலிமையை கூட்டிக் கொள்ள வேண்டும். தவங்களில் அவர்கள் உருவத்தை நன்றாக நிறுத்தி கனிவோடு வாழ்த்த வேண்டும். சினத்திலிருந்து திருந்தவும் சங்கற்பம் செய்ய வேண்டும். இந்த சினம் ஒழிப்பு பயிற்சி நமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் வெற்றியாக முடிய வேண்டும் என்றும் சங்கற்பம் செய்து கொள்ள வேண்டும். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.